இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஏற்கனவே இந்த வீடு வந்து நான் போட்டிருக்கேன். 5 லட்ச ரூபா ஒத்தி அமௌண்ட்டு. 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். 2 இந்தியன் டாய்லெட், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வரும். மூணுமே அட்டாச் பாத்ரூம் தான். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், 2 சாதா பெட்ரூம் வந்துடும். பெட்ரூமும் நல்லா பெரிய பெட்ரூம் தான், 2 பெட்ரூமும். யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே கால் பண்ணுங்கள். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் சொல்கிறாங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வாங்குவோம். இடம் வந்து 3 மாடியிலேருந்து ஒரு 800 மீட்டருக்குள்ளே வரும்.